காஞ்சிபுரம் மாவட்டம் பாஜக சார்பில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு குமரக்கோட்டம் கோவில் அருகே தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அண்ணா திமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், மாவட்ட தலைவர் தாமரை ஜெகதீசன், மாநில ஓபிசி அணி துணைத் தலைவர் செந்தில்குமார் முதலியார், மாநில அறிவுசார் பிரிவு செயலாளர் டாக்டர் டி கணேஷ், ஸ்தானிகர் நடராஜ சாஸ்திரி ஆகியோர் முன்னிலையில் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் காஞ்சிபுரத்தில் உள்ள பொதுக்கூட்டத்தில் பொதுமக்களிடையே பேசினார். திமுக ஆட்சியின் விலைவாசி உயர்வு, காஞ்சிபுரத்தில் போலி பட்டு சேலை, தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் திருட்டுகள், கொள்ளைகள் ஆகியவற்றை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாஜக அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி அமைய சம்மதம் ஏற்போம் என்று உரக்க பொதுமக்களிடையே பேசினார். மேலும் திமுக ஆட்சியின் அவல நிலைமைகளை பொதுமக்களுக்கு ஒரு சிறு காணொலி காட்சியினை பொதுமக்கள் மத்தியில் மெகா எல்இடி திரையில் காண்பித்தார். மேலும் தமிழ்நாடு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் காஞ்சிபுரம் வருகையொட்டி அண்ணா திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பிரம்மாண்ட முருகர் வேல், மலர் மாலை, சிறப்பு பரிசுகள், நினைவு பரிசு, பொன்னாடை போற்றி பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். இந்த பொதுக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் டி செந்தில் தனபால், ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் எஸ் ஆர் மணிகண்டன், மாநில துணைத் தலைவர் வெங்கட்ராமன், புதிய நீதி கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வாலாஜாபாத் ப ராஜேந்திரன் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஓம் சக்தி செல்வமணி, எல்லம்மாள் குணசேகரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஓம் சக்தி பெருமாள், அதிசயம் குமார், வாஞ்சிநாதன், மாவட்ட வர்த்தக பிரிவு தலைவர் கே பழனி, இந்து முன்னணி வழக்கறிஞர் பிரிவு தலைவர் தசரத் ஷா, சந்தோஷ் குருக்கள், மாநில செயற்குழு உறுப்பினர் எம் பி காயத்ரி, கூட்டுறவு பிரிவு ஊடக கோட்ட பொறுப்பாளர் காஞ்சி ஜீவானந்தம், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் சத்யநாராயணன், உள்ளாட்சி மேம்பாடு பிரிவு மாவட்ட தலைவர் S K P S Satish, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ராஜேஷ் ஜெயின், மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஷா, ஓபிசி அணி நகர தலைவர் மகேஸ்வரன், அரசு தொடர்பிரிவு நகர தலைவர் ஏ சம்பந்தன், பட்டியலின அணி மாவட்ட பொதுச் செயலாளர் காரை பூபதி, மாவட்ட தொழிற்சங்க பொருளாளர் டி குணா, மண்டல துணைத் தலைவர் ஜே நிர்மல்குமார், ஒன்றிய பொதுச் செயலாளர் கரூர் அருள்நேசன், வழக்கறிஞர் லட்சுமி நரசிம்மன், சிவில் காமேஷ் உள்ளிட்ட பாஜக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட.